இலங்கையிலேயே விலை குறைஞ்ச ஃபோனு தான். இதுக்கு மேலே பைக் ஏற்றாலும் டிஸ்பிளே உடையாதா? உண்மையா அண்ணா?
உண்மை கதை. நாங்கள்
இதை எடுத்தா இது ஃப்ரீ, இது ஃப்ரீ.
இதை எடுத்தால் இது ஃப்ரீ, பிரேக் ஃப்ரீ ஆஃபர்னு சொல்லி 1 இயருக்குள்ள கஸ்டமர் ஃபோனை கீழே விழுத்தி உடைச்சாலும் கம்பெனியால் ஒன் டைம் டிஸ்பிளே மாற்றி தருவோம்.
ஆ ஆ ஐஃபோன் எத்தனை சொன்னா?
இது வந்து உங்களுக்கு 75,000 ரூபாய் தருவோம்.
75,000 ரூபா ஐஃபோன்.
இது வந்து உங்களுக்கு 30,000 ரூபாய் தருவோம்.
30,000, 8,000 டிஸ்கவுண்ட் கிட்டத்தட்ட.
அது
லெதர் மாதிரி என்ன நல்லா இருக்குண்ணா.
1 லட்சம் ரூபா அப்படி போகுது.
1 லட்சம்.
1 லட்சம் ரூபா அப்படி.
ஆ
அதை நான் உங்களுக்கு போட்டு தருவோம் 80,000 ரூபாய்க்கு.
கிட்டத்தட்ட 20,000 ரூபா டிஸ்கவுண்ட்.
அது S24 Ultra இருக்குது.
ஆ
அதாவது மார்க்கெட்லேயே இல்லாத ப்ரைஸ் வந்து பெஸ்ட் ப்ரைஸ் ஒன்று தருவோம்.
ஆ 3,90,000.
3,90,000 ரூபா வரும். 90,000.
இந்த ஒட்டுறதால டிஸ்பிளேக்கு பாதி இல்லையோ அண்ணா?
அது 1,67,000 ரூபா இருக்குது.
1,67,000.
67,000 ரூபா 2 இயர்ஸ் வாரண்டியோட வரும்.
2 years warranty.
எங்களோட இளமாக்கள் கொடுத்த அந்த கோல்டை கொஞ்சம் விரும்பிக் கொள்வாங்க, இதை கேட்டு வருவாங்க.
Apple watch தங்க மணிக்கோடு
அது மாதிரி இப்போ பிராண்ட் நியூ ஒன் சொன்னால் iPhone 11, iPhone 13, iPhone 14, அடுத்து 15ல் வந்து 15 சீரிஸ் எல்லாமே இருக்குது.
11. ஆ எல்லாமே இருக்கு.
15 Pro, Pro Max எல்லாமே இருக்குது.
ஆ
இதுக்கு 1 இயர் வாரண்டியோட வரும்.
வாரண்டி.
இது வந்து சேம் அமோல்டு டிஸ்பிளேயோட வரும்.
ஆ ஃபோன் அன்பாக்சிங்.
இதில் வந்து கவர் ஒன்று, டிரான்ஸ்பரண்ட் கவர் ஒன்று ஃப்ரீயாக வரும்.
ஆ கவரம் பெறுதா அதுக்கு?
ஆமாம்.
உறவுகளை வணக்கம். நான் உங்கள் சங்கர், உங்கள் KS Shankar. இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் யாழ்ப்பாண டவுனுக்காக நிற்கிறேன். குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்டான்லி ரோட்டில் நிற்கிறேன். அதாவது வின்சென்ட் சந்திலேருந்து நீங்கள் வெளிநாடு சந்தி பக்கம் போகிறீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு 50 மீட்டர் வந்தாலே விளக்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் டயல் லக்குன்னு சொல்லி ஒரு phone shop ஒன்று இருக்குது. இதுக்கு பார்த்தீங்கன்னா சாம்சங் தான் போட்டு இருக்கு. இந்த கடை தான் வந்தாங்க. என்னத்துக்கான இங்கே வந்தாங்கன்னு சொல்லி சொன்னால் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் தொலைபேசிகள், அதாவது ஃபோன் வகைகள் எல்லாம் விற்பனை செய்து கொண்டு வரணும். குறிப்பிட்ட ஒரு சில வகையான ஃபோன் அளவு பார்த்தீங்கன்னா அதிரடி விலைகள் விலை கொடுத்து கொண்டிருக்கேன். அதை உங்களுக்கு காட்ட போகிறேன். இப்போ நான் கடைக்குள்ளே போகிறேன். கடைக்குள்ளே போய் என்னென்ன வகையான ஃபோன்கள் இருக்குது, என்னென்ன விலைகளை விற்பனை செய்து சொல்லி எல்லாம் காட்டிக்கொள்ள. நீங்கள் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண வீடியோ பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நான் கடைக்கு வந்து நான் நினைக்கிறேன். வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் அண்ணா. பட் இந்த கடை திறந்த எவ்வளோ காலம் அண்ணா?
இந்த கடை வந்து எங்களோட பேரில் dial luck phone shop இருக்குது.
ஆ
அதாவது இந்த லொக்கேஷனில் திறந்தது வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 இயர்ஸ் ஆகுது.
ஆ 3 வருஷமா அது.
இன்னும் ஒரு கடை இருக்குது எங்கட மலையான் கஃபே இருக்குல்ல, மலையான் கஃபேக்கு ஆப்போசிட்டாக இருக்குது dial luck phone shop சொல்லி.
ஓமோ. ஆ
அது கிட்டத்தட்ட ஒரு 15 இயர்ஸுக்கு மேலே கூடவா இருக்குது.
ஆ 15 வருஷமாக இருக்குதா?
ஆமாம்.
Okay okay. இந்த கடை எப்போ திறக்கிறீங்க அண்ணா? எவ்வளோ நாள் திறப்பீங்களா?
நாங்கள் நார்மலாக சண்டேஸில் மட்டும் பூட்டும்.
போட்டு
மண்டேயில் மார்னிங் 9 to night 8 மட்டும் இருப்போம்.
ம் 8 மணி திறப்பீங்க.
அடுத்து பக்கத்தில் டெல் லேப்டாப் ஷோரூம் இருக்குது.
ஆ உங்களோட ஆ ஓகே அண்ணா.
அதுவும் சேம் இதுதான்.
இப்போ இந்த கடையில் என்ன வகையான ஃபோன் இருக்கு அண்ணா?
கடையில் வந்து உங்களுக்கு தேவையான எல்லா விதமான ஃபோனுமே, எல்லா பிராண்டட் எல்லா வெரைட்டியான ஃபோனுமே எங்கள்கிட்ட இருக்குது.
எல்லா ஃபோனுமே இருக்குது. ஃபோனு இருக்குதா?
உங்களுக்கு என்ன தேவையோ எங்கள்கிட்ட வாங்கி பெற்றுக்கொள்ளலாம்.
சரிங்க. ஆ ஆ ஓகே.
கேட்குறத கொடுப்போம், அதுவும் கேட்குற விலைக்கே கொடுப்போம்.
இப்போ ஆ ஓகே ஓகே. கேட்க கிடைக்கணும் வந்து கேட்டுருவாங்க, குறைச்சி கேட்டுருவாங்க.
ஏன்னா எங்கேயுமே இல்லாத ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் நாங்கள் எல்லா ஃபோனுமே கொடுப்போம்.
ஆ கொடுப்பீங்களா?
ஜெனுவினான ப்ரைஸில் கொடுப்போம்.
ஆ ஓகேண்ணே. இப்போ குறிப்பாக இந்த வீடியோ நாங்கள் 24ஆம் தேதி 4ஆம் மாதம் 2024ஆம் ஆண்டு தான் எடுக்கிறோம். சொன்னால் என்னத்துக்கான டேட் சொல்லணும்னு சொல்லி சொன்னால் இன்றைக்கு ஒரு ப்ரைஸாக இருக்கும், நாளைக்கு ஒரு ப்ரைஸாக இருக்கும், சில கூடி குறையலாம் என்ன அதை ரெண்டு டேட்டை சொல்லிக்கிறேன்.
கூடி குறையும்.
இப்போ இன்றைய நாளுக்குரிய ப்ரைஸை சொல்லுவேன் என்ன? இப்போ
அப்படின்னா நார்மலாக இந்த மாதம், அதாவது வந்து ஏப்ரல் 1 to April 30 மட்டும் கூடுதலாக ப்ரமோஷன் போகுது.
ah ஆ ப்ரொமோஷன்.
அதாவது எம்ஐ ஃபோன்ஸ், ரெட்மி ஃபோன்ஸுக்கு வந்து ப்ரமோஷன்ஸ் போகுது.
ஆ
இந்த மாதம் நான் விட்டு நீங்கள் அதை பர்ச்சேஸ் பண்ணிக்கணும்னு சொன்னால் உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் ஒன்று போகும்.
ஆ இப்போ என்ன ப்ரைஸ் போகுது இப்போ? இது நார்மலாக இது இப்போ ப்ரைஸ்?
நார்மலாக இதில் நோட் 13 ப்ரோன்னு சொல்லி ரெட்மியில் கடைசியாக வந்த மாடல்.
ஆ கடைசி என்ன மாடல்?
இந்த ஃபோன் வந்து நார்மலாக 8 GB RAM 256 ஜிபியோடையும் இருக்குது.
ஆ ஆ
12 GB RAM 256 ஜிபியோடையும் இருக்குது.
ஆ
நார்மலாக இதோட ப்ரைஸ் வந்து 1,14,000 அப்படி போகுது.
1,14,000.
14,000.
ஆ
இது நாங்கள் உங்களுக்கு போட்டு தரோம் 95,000 ரூபா.
95,000 ரூபா.
இதே மாடலில் 8 GB RAM 256 ஜிபியோட இருக்குது.
ஆ
அது வந்து 1,00,000 ரூபா அப்படி போகுது.
1 லட்சம்.
1,00,000 ரூபா அப்படி.
ஆ
அதை நாங்கள் உங்களுக்கு போட்டு தரோம் 80,000 ரூபாய்க்கு.
கிட்டத்தட்ட 20,000 ரூபா டிஸ்கவுண்ட்.
அது வந்து ப்ரமோஷன் ப்ரைஸ்ன்றபடியாக இந்த மாதம் மட்டும் எடுக்கிறவங்களுக்கு கஸ்டமருக்கு நல்ல ஒரு பெனிஃபிட்.
ஆ ஆ இந்த மாதம் மட்டும்தானே?
அதோட இந்த மாதம் மட்டும் இருக்குது.
ஆ பட்ஸ்.
அதோட பட்ஸ் ஒன்று ஃப்ரீயாக வரும்.
ஆ ஓகே.
எம்ஐட பட்ஸ் 4 ஆக்டிவ்னு சொல்லி இது வந்து எம்ஐட ஒரிஜினல் ப்ராடக்ட் உண்டு.
ஆ ஆ ஆ ஓகே.
இது வந்து இதுவும் ஃப்ரீயாக வரும் உங்களுக்கு. நார்மலாக இதில் விற்கிற விலை வந்து 10,000 அப்படி வருது.
ஆ ஆ 10,000 ஜின்னாக்ஸ் வாரண்டியோட வருது.
10,000 ஜென்எக்ஸ் வாரண்டி. இதுக்கும் சேம் ஜென்எக்ஸ் ப்ராடக்ட்.
ஆ ஓகே.
இதுதான் அந்த ஃபோனுகள்.
இதுகளுக்கு வாரண்டி என்ன மாதிரி என்ன இந்த ஃபோனுக்கு?
அது நல்ல ஒரு விஷயம் உண்டு.
ஆ
என்னென்னு சொன்னால் நார்மலாக இப்போ எல்லா ஃபோனுக்குமே வந்து ஒரு வருஷம் வாரண்டி தான் கொடுக்குறோம்.
ஆ
ஆனால் இந்த ஜென்எக்ஸ்டோட எம்ஐட, அதாவது ஜென்எக்ஸ்ட், அதாவது வந்து இந்த ஸ்டிக்கர் ஓட்டினது, இந்த டிஆர்சி அப்ரூவர் அடித்தது கம்பெனியால் வாரத்துக்கு மட்டும் இந்த நோட் 13 ப்ரோ, நோட் 13 ப்ரோ ப்ளஸுக்கு 18 மாதம் வாரண்டி வரும்.
ஆ ஆமாம், ஜெனெக்ஸ். ஆ ஓகே ஓகே. ம் ஓ 18 மாதம்.
18 மாதம் வாரண்டி, ஒன்றரை வருஷம்.
ஆ 1.5 வருஷம்.
ஒன்றரை வருஷம்.
ம்
மற்ற ஃபோன் எல்லாத்துக்குமே நார்மலாக 1 இயர் வரும்.
1 இயர் வாரண்டி வருதோ?
இது ரெண்டுக்கும் மட்டும் ஒன்றரை மாதம் வாரண்டி வரும்.
1.5 மாதம் வாரண்டி வருது.
இந்த ஃபோனுக்கு பட்ஸ் ஃப்ரீயாக வரும். இந்த ஃபோனுக்கு வந்து வாட்ச் ஃப்ரீயாக வரும்.
வாஷ்.
இதுக்கு வந்து நோட் 13 ப்ரோ ப்ளஸுக்கு வந்து வாட்ச் 3 ஆக்டிவான்னு சொல்லி இது நார்மலாக அது 15,000 15,000 கிட்ட விற்கிற வாட்ச்.
ஆ ஆ இதை எடுத்தா இது ஃப்ரீ, இது ஃப்ரீ.
இதை எடுத்தால் இது ஃப்ரீ.
ஓகே, அது இந்த மாதம் மட்டும் தானே?
இந்த மாதம் மட்டும் ப்ரைஸும் டிரெக்ட் பண்ணி நாங்கள் கொடுப்போம்.
மட்டும்.
அது மாதிரி நோட் 13 சொல்லி இருக்குது.
ஆ ஓகே. நோட் 13.
இதுவும் 8 GB RAM 256 GB.
ஆ
இதுலேயும் 6 GB RAM 128 GB இருக்குது.
ஆ
இதுலேயும் நல்ல ப்ரைஸ் டிடக்ஷன் வரும்.
இதெல்லாம் டம்மி காட்டுறோம். அதாவது இந்த ஃபோன் எப்படி இருக்குமோ அப்படியே காட்டுறோம். என்ன சீல் உடைச்சி காட்டல, அதெல்லாம் அப்படியே காட்டிக்கொண்டேன்.
சேம் வெயிட் சேம் டிசைன், phone எப்படி இருக்குமோ ஒரே மாதிரி இதே வெயிட் தான், இதே மாதிரி தான் இருக்கும்.
வெயிட்டு ஒரே மாதிரி இருக்கும். இதுதான் கண்ணுக்கு ஒத்து நல்லா இருக்குது. வந்தோடனே தூக்கி தூக்கி பார்த்து நாங்கள் நல்லா அடக்கமாக, கைக்கு அடக்கமாக நல்லா இருக்கு.
கேமரா வந்து 200 MB camera, 200 MB camera.
200 MB Camera. அதான்.
மற்றது இன் ஸ்க்ரீனில் ஃபிங்கர் பிரிண்ட் வரும்.
ஆ
சேம் சூப்பர் அமோல்டு டிஸ்பிளேன்னு சொல்லி டிஸ்பிளே வந்து நல்ல குவாலிட்டி.
ஆ ஓகே.
இப்போ டிஸ்பிளேலேயே பெஸ்ட்டான டிஸ்பிளே அமோல்டு டிஸ்பிளே.
ஆமாண்டோ.
அந்த டிஸ்பிளே வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கிறாங்க.
ஓகே, நல்லா இருக்கும். இதில் வெயிட்டும் குறைவாக இருக்கு. இதோட ஒப்படைக்க இது வெயிட்டும் குறைவாக இருக்குது. நல்லா இருக்கு.
லூஸ் வெயிட்.
ம்.
அது மாதிரி ரெட்மியில் நோட் 13, 13C இந்த ஃபோன்.
ஓகே. Let me see. ஓகே. இந்தா நல்லா பின்னுங்க.
இப்போ கடைக்கு வந்தீங்கன்னு சொன்னால் இதோட பெஸ்ட் ப்ரைஸ் நாங்கள் தருவோம். இது வந்து 37,000லேருந்து பேசிக் 37,000, 64 GB RAM.
4 GB RAM.
6 GB ரேம்னு சொன்னால் 40,000 ரூபா வரும்.
40,000 வரும்.
இதே உங்களுக்கு 8 GB RAM 256 GB இந்த மாடல்னு சொன்னால் 45,000 ரூபா பெஸ்ட் ப்ரைஸ் உண்டு இந்த மாதம் மட்டும்.
ஆ ஆ இந்த மாதம் மட்டும்தான் இந்த ப்ரைஸ் எல்லாமே 4ஆம் மாதம் மட்டும்தான்.
ப்ரமோஷன் போகிறபடியாக அந்த ப்ரமோஷன் ப்ரைஸ். நார்மலாக இந்த ப்ரைஸ் வந்து 51,000 50,000க்கு போகுது, 50,000.
50,000 போகுது.
நாங்கள் 45க்கு தருவோம். அது
இதுக்கு வாரண்டி என்ன மாதிரி என்ன இதுகளுக்கு? இது ஜெனக்ஸ் இதான்.
நல்ல விஷயம் மட்டும் கேட்டீங்க இல்லை, அந்த மட்டும் எடுத்தாங்க இருக்கா துபாய். இப்போ நீங்கள் கம்பெனி ஃபோன் இப்போ மார்க்கெட்டில் வந்து ரெண்டு விதமான ஃபோன் வருது. இப்போ ஒன்று வந்து கம்பெனி ஃபோன், கம்பெனிக்குள்ளால் வந்து அதாவது எங்கள் அரசாங்கத்துக்குள்ளால டேக்ஸ் பே பண்ணி வாருது.
கம்பெனி ஃபோனோ? ம்.
அது நார்மலாக எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொன்னால் இந்த TRCSL அப்ரூவர் இருக்கும், இந்த அப்ரூவர்.
யார்? ஓ ஆமாம்.
அதை மாதிரி எந்தெந்த கம்பெனி எந்தெந்த கம்பெனிக்கு வாரண்டி செய்தோ அவங்களோட ஸ்டிக்கர்ஸ் இருக்கும்.
ஆ ஓகே. ஆ ஓகே.
சாம்சங்னு சொன்னால் சாஃப்ட்லாஜிக், ரெட்மின்னு சொன்னால் ஜென்நெக்ஸ்ட், இதை நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம்.
ஆ
இது வந்து கம்பெனியால் ஸ்ரீலங்காவில் வாரண்டி செய்கிற கம்பெனி.
ஆ
அதே மாதிரி இப்படி ஃபோன் இருக்குது. இது வந்து நாங்கள் கிரே மார்க்கெட், அதாவது டிரெக்டாக எடுத்துக்கொள்கிறது.
ஆ
சேம் ஒரிஜினல் ஃபோன் தான், டேக்ஸ் பே பண்ணாமல் நாட்டுக்குள்ளே வர ஃபோன்.
டேக்ஸ் பே.
இது வந்து இன்னும் ப்ரைஸ் குறைவாக இருக்கும், இன்னும் ப்ரைஸ் குறை, சரியான ப்ரைஸ் குறைவாக.
ஓகே. குறைவாக இருக்கும். இதோட ஜெனக்ஸோட ஒப்படைக்க ப்ரைஸ் குறைவாக இருக்கும். ம்.
அது மாதிரி வாரண்டி வந்து கம்பெனி வாரண்டியில் செய்யலாம். நீங்கள் 1 இயர் வாரண்டியும் வராது. ஷொப்பால் மட்டும் நாங்கள் கொடுப்போம் எடுக்கிற கஸ்டமர்ஸுக்காண்டி 6 month அந்த வாரண்டி மட்டும் வரும்.
6 month warranty கொடுப்பீங்க. இதுகளுக்கெல்லாம் இந்த கம்பெனியால் கொஞ்சம் விலை கொஞ்சம் வாரண்டி கூட வரும்.
கம்பெனியால் வாரது வாரண்டி கூடவா இருக்கும், ப்ரைஸும் கொஞ்சம் கூடவா இருக்கும்.
ம். ஆ
ஆனால் கிட்டத்தட்ட இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கிரே மார்க்கெட்டுக்கும் கம்பெனி ஃபோனுக்கும் பெரிய டிஃப்ரெண்ட் இல்லை.
ஆ
ஒரு 1000 2000 ரூபா வித்தியாசமாக இருக்குது. என்ன ப்ரொமோஷன் போகிறபடியா
இது என்ன விலை? இப்போ இது என்ன விலை? ப்ரொமோஷன் போகிறபடியால் மற்ற தான் வித்தியாசம் பெருசாக தெரியும்.
ரெண்டையும் வித்தியாசமாக இருக்குது. நார்மலாக இதில் விலை வந்து நாங்கள் 8 GB 256 GB விற்கிறோம். கம்பெனி வாரண்டி 45, இது வந்து 40,000 ரூபா வரும் ஷாப் வாரண்டி வர்றது.
45 40 5000 வித்தியாசம். அது இந்த 4ஆம் மாதம் அது அப்புறம் பெரிய வித்தியாசமாக இருக்குமே.
இது கிட்டத்தட்ட ஒரு 8,000 9,000 கிட்ட வித்தியாசமாக இருக்குது.
இது நாங்கள் கூட இந்த ஹைஎன் ஃபோன், அதாவது சாம்சங் S24 அதை எடுக்க பெரிய வித்தியாசமாக இருக்குது.
யா, பெரிய வித்தியாசமாக இருக்குது ஐஃபோனோட கேட்கல.
ஐஃபோன் எடுக்க எல்லாம் வேணா தெரியாது என்ன.
இது வந்து அவ்வளவு தெரியாது.
ஓகே. மற்ற என்ன இப்போ நார்மலாக என்னென்ன ஃபோன் இருக்குது, விலைகள் போகணும்னு சொல்லி காட்டுவோம் மேலோட்டமா.
மற்றது இன்னும் ஒன்று போகுதுன்னா சாம்சங்கில் A05 சொல்லி மோஸ்ட்லி சேல்ஸ் ஆகிற ஃபோன் உண்டு.
சாம்சங். ஆ
இது வந்து நார்மலாக இதில் ப்ரைஸும் வந்து சேம் 38,000 அந்த மாதிரி தான் போகுது.
ஆ
நாங்கள் இந்த இதுவும் ப்ரொமோஷன் போகிறபடியாக இது வந்து உங்களுக்கு 30,000 ரூபாய்க்கு தருவோம்.
ஆ 30,000 8,000 டிஸ்கவுண்ட் கிட்டத்தட்ட.
அது கம்பெனி வாரண்டி வரும் தான் இருக்குது.
சீல் அடிச்சிரு என்ன சாஃப்ட்லாஜிக்.
ஓ சாஃப்ட்லாஜிக்கிட்ட. அதை மாதிரி இன்னும் ஒரு பெனிஃபிட் ஒன்று போகுது, பிரேக் ஃப்ரீ ஆஃபர்னு சொல்லி.
ஆ
1 இயருக்குள்ள கஸ்டமர் ஃபோனை கீழே விழுத்தி உடைச்சாலும் கம்பெனியால் ஒன் டைம் டிஸ்பிளே மாற்றி தருவோம்.
ஆ
நீங்கள் கீழே விழுத்தி உடைச்சா கூட ஒருக்கா ஒரு வருஷத்தில் நாங்கள் மாற்றி தருவோம்.
எப்படி உடைஞ்சாலும் ஒருக்கா மாற்ற ஒரு வருஷத்தில் மாற்றுறீங்க.
ஓ ஆனால் இதில் டிஸ்பிளேட ஒரிஜினல் விலை கம்பெனியில் மாத்துறேன்னு சொன்னால் 15,000 ரூபா company display.
நல்ல ஆஃபராக இருக்கு. ஆ Ah display இந்த அதான்.
One time company. அது 30,000 ரூபா ஃபோனுக்கு உங்களுக்கு பிரேக் ஃப்ரீ எல்லாமே வருது. இப்போ சாம்சங்கில் நார்மலாக எல்லாத்துக்குமே பிரேக் ஃப்ரீ வருது.
ஆ ஓகே. இல்லை உண்மையாக இந்த நான் ஃபோனை எடுக்க தான் எங்களுக்கு பெரிய பிரச்சனை. டிஸ்பிளே போச்சுன்னு சொன்னால் மாற்றுறதுக்கே காசு முடிஞ்சிடும். சில ஃபோனுகள் டிஸ்பிளே மாற்றுற காசுக்கே புது ஃபோன் எடுக்கலாம் நாங்கள். அந்த அளவுக்கு விலைகள் எல்லாமே இருக்கும்.
புது ஃபோன் எடுக்கலாம்.
இது நல்ல விஷயம் உண்மையிலே. என்ன ஒரு பட்ஜெட்டுக்கு எடுக்கணும்னு சொன்னால் இது எடுக்கலாமே.
பட்ஜெட்டுக்குள்ள பெஸ்ட் ப்ரைஸ் உண்டு. 30,000க்கு உங்களுக்கு 4 GB 64 GBயோட A05.
ஆ இப்போ இருக்கிறதுலையும் கொண்ட பட்ஜெட்டுக்கு ஆக குறைஞ்ச ஃபோன் சொன்னால் விலையில இருக்க ஃபோனுண்டா இது
ஆக குறைஞ்சதுன்னு சொன்னால் டெக்னோ இருக்குது.
டெக்னோ.
ஈட்டல் தாங்க டெக்னோ. இதுவும் 2 GB RAM plus 4 64 GB storage.
ah Okay.
அடிஷனலாக 2 GB நீங்கள் ஆட் பண்ணிக்கொள்ளலாம். அதாவது வந்து இது வந்து 13 மாதம் வாரண்டி, ஒரு வருஷமும் ஒரு மாதம் எக்ஸ்ட்ரா வரும்.
13 மாதம், ஒரு மாதம் எக்ஸ்ட்ரா. ஆ
இது நார்மலாக 26,000 அப்படி வரும், 26,000 ரூபா வரும்.
26,000 ரூபா. ஓகே.
அதை விட குறைவுன்னு சொன்னால் A05s சொல்லி ஐடெல்னு சொல்லி ஒரு கம்பெனி இருக்குது.
ஆ Itel. Okay okay.
இதுக்கும் சேம் வாரண்டி இருக்குது. இது என்ன 23,000 ரூபா வரும்.
23,000 ரூபா.
நார்மலாக ஆண்ட்ராய்ட் ஃபோன்லேயே விலை குறைஞ்சதுன்னு சொன்னால் இதுதான் இருக்குது.
இதுதான் நான் குறைஞ்ச விலை வரேன்.
ஆக விலை குறைஞ்சது
இப்போ இலங்கையிலேயே விலை குறைஞ்ச ஃபோன் தான்.
ஐடெல் ஸ்மார்ட் ஃபோன். அதாவது ஸ்மார்ட் ஃபோன் சொன்னால் 23,000 ரூபா அந்த மாதிரி வருமோ.
ஓகே, ஐடெல் தான். எத்தனை சொன்னா? 23,000 ரூபா. ம் ஓகே ஓகே. இதுதான் அந்த ஃபோன்.
இது வந்து ஒரு யூனிக்கான டிசைன் உண்டு. ஃபிங்கர் பிரிண்ட் இருக்குது, டுவெல் கேமரா, யா ஃபிங்கர் பிரிண்ட் இருக்குது.
ஃபிங்கர் பிரிண்ட் இருக்கா இந்த ஃபோனுக்கே? ஃபிங்கர் பிரிண்ட் பார்த்தீங்களா? பின்னு என்ன?
உங்களுக்கு 2 GB RAM, நீங்கள் அடிஷ்னலாக 2 GB வந்து ஆட் பண்ணிக்கொள்ளலாம்.
ஆ ஓகே.
64 GB phone
இதான் அந்த ஃபோன். அந்த இப்போ முதத்தில் பாவிக்கிறார்கள். இப்போ சரி ஒரு ஃபோன் பாவிக்க போறேன்னு சொன்னால் இதை பண்ணி கொடுக்கலாம் என்ன?
ஆரம்பத்தில் பண்ணி கொடு.
ஆனால் மற்ற இப்போ சாம்சங் இருக்குதானே S23, S24, அதில் என்ன ப்ரைஸ் போகுது?
நார்மலாக S23 ultra இருக்குது.
ஓ
S23 ultra வந்து உங்களுக்கு 1 இயர் வாரண்டியோட வரும், DRA வாரண்டியோட.
1 year warranty. Okay.
அதுன்னு சொன்னால் நார்மலாக 2,50,000 ரூபா அப்படி வரும்.
2,50,000.
2,50,000 ரூபா வரும். அதே மாதிரி S24 ultra இருக்குது.
ஆ S24.
S24 ultra வந்து கடைசியாக வந்த மாடல் உண்டு சாம்சங்லேயே.
ஆமாம். ம்
அதுன்னு சொன்னால் 2 இயர்ஸ் கம்பெனி வாரண்டியோட, சாம்சங் வாரண்டியோட வரும்.
ஆ ஆ
அதுன்னு சொன்னால் உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸ், அதாவது மார்க்கெட்லேயே இல்லாத ப்ரைஸ் வந்து பெஸ்ட் ப்ரைஸ் ஒன்று தருவோம்.
ஆ 3,90,000.
3,90,000 ரூபா வரும். 90,000 ரூபா 2 years.
2 year screen replacement warranty இருக்குது அதுக்கு?
அதுக்கு இல்லை.
அதுக்கு இல்லை.
12 GB 256 GB 390க்கு தருவோம்.
ஆ okay. 390.
ஷாப் வாரண்டியும் இருக்குது.
ஆ ஆ ஓகே
எங்களோட கஸ்டமர் அதை பார்த்து எடுக்கணும். 2 இயர்ஸ் வாரண்டின்னு சொன்னால் பாக்ஸ்லேயே ஒட்டியிருப்பாங்க. 2 இயர்ஸ் வாரண்டி கம்பெனி இதெல்லாம் இருக்குது.
ஓகே. ஆ
அது எங்களோட ஸ்ரீலங்காவில் வாரண்டி செஞ்சு கொள்ளலாம்.
ஆ ஓகே.
அதுன்னு சொன்னால் உங்களுக்கு 390 பெஸ்ட் ப்ரைஸ் தருவோம்.
390 வருது. ஆ 2 years வாரண்டியோட.
2 years warranty, 2 years வாரண்டியோட.
ஆ ஓகே.
மற்றது ஐஃபோனில் 15 Pro Max இருக்குது, 512 GB, 256 GB. அது மாதிரி இப்போ பிராண்ட் நியூன்னு சொன்னால் iPhone 11, iPhone 13, iPhone 14.
11. ஆ எல்லாமே இருக்கு.
அடுத்து 15ல் வந்து 15 சீரிஸ் எல்லாமே இருக்குது. 15 Pro, Pro Max எல்லாமே இருக்குது.
ஆ என்ன விலை போகுது?
எல்லாமே
15 Pro Max எல்லாமே என்ன ப்ரைஸ் போகுது இப்போ? 256
15 Pro Max Indian price வந்து 3 95 4.
395.
அது வந்து Apple Care warranty வரும், 1 year warranty வரும், Apple Care warranty வரும்.
Apple Care warranty 1 year warranty. ஜெனக்ஸ் எங்கே வந்துச்சுண்டா
ஜெனெக்ஸ்ன்னு சொன்னால் கொஞ்சம் ப்ரைஸ் வித்தியாசமாக இருக்கும்.
கூட வரும். ஓ
ஆப்பிள் கேர்ன்றது வந்து நாங்கள் ஏஷியன் கண்ட்ரியில் வாரண்டி செய்யலாம், துபாய், சிங்கப்பூர், மலேசியாவில்.
ம் ஆ
ஜெனெக்ஸ்ன்னு சொல்கிறது வந்து ஸ்ரீலங்காலேயே வாரண்டி செய்து கொள்ளும்படி.
வாரண்டி செய்யலாம்.
அது வந்து ஸ்ரீலங்காக்குள்ளே டேக்ஸ் பே பண்ணி அப்ரூவல் வர ஃபோன் உண்டு.
வார ஃபோன். ஓகே ஓகே, விலை கூட வரும் என்ன?
கொஞ்சம் விலை கூடையாக இருக்கும். ஆனால் அது 2 இயர்ஸ் வாரண்டி வரும் 15 சீரீஸுக்கு.
ஆ ஓகே.
15 Pro Max 15 இருக்குது. இப்போ கஸ்டமருக்கு இன்னும் இவ்வளோ காசை கொடுத்து எடுக்கல 2 இயர்ஸ்ன்னு சொல்கிறது கொஞ்சம் வாரண்டி பீரியட் நல்லது.
ஆ ஆ ம் ஓகே ஓகே.
அந்த மாதிரி இந்த 15 Pro Maxுக்கு வந்து 2 இயர்ஸ்ன்னு சொல்லி வரது ஜென்எக்ஸ் வாரண்டி.
ம் ஓகே. ஆ அவருக்கா டிஸ்பிளே மாற்றி கொடுக்கலாம்.
அது மாதிரி டிஸ்பிளே வாரண்டியும் வரும், ஒரு டிஸ்பிளே மாற்றி கொடுக்குது. அது ஜென்எக்ஸால் வாரத்துக்கு மட்டும் அந்த மாதிரி வரும்.
விழுத்து விழுத்து. ஆ ஆ ஓகே, சரி சரி ஓகே.
15 Pro Maxுக்கு 2 இயர்ஸ் வாரண்டியோட வரும் கண்டிப்பாக.
மற்றது வேறு என்ன ஃபோன் இருக்குண்ணா கொஞ்சம் ஹை எண்டில் பார்த்தா?
மற்றதுன்னு சொன்னால் இன்னும் ஒரு பிராண்டட் இருக்குது, எங்களோட பழக்கப்பட்ட பேர் வந்து ஹுவாவி.
ஹுவாவி
ஹுவாவியோட ஒரு பார்ட், அதே சாஃப்ட்வேர்ஸ், அதே டிசைன், அதே இதெல்லாம் வரும் ஹோனர்னு சொல்லி.
ஹோனர். இது ப்ளே ஸ்டோர் இல்லையா?
அது ஹுவாவி இல்லை.
ஹுவாவியில்
ஹுவாவி நார்மலாக டவுனத்துக்காக இந்த ப்ளே ஸ்டோர் கூகுள் இல்லாதால இதாகிட்டுது.
பெருசாக ரொம்ப ஆயிட்டானே
ஆனால் இது வந்து சேம் செட்டிங், சேம் ஆப்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. அது மாதிரி இந்த நார்மலாக ஹுவாவி யூசருக்கு தெரியும், பேட்டரி லைஃப்ல இருந்து இந்த சேம் தீம்ஸ் அதே மாதிரி ஒரு சேம் இதுதான் இருக்குது.
இருக்கு. ஆமாம். ஆ ஆ ஓகே,
ஆனால் இதில் வந்து ப்ளே ஸ்டோர் இருக்குது, கூகுள் சம்மந்தமான எல்லா விஷயமுமே இதில் இருக்குது.
ப்ளே ஸ்டோர் இருக்குது இருக்குது. ஆ
ஹொனர் H90ன்னு சொல்லி ஹொனரில் ஹுவாவியில் கடைசி அந்த ஹொனரில் கடைசியாக வந்த மாடல்.
மாடல் இதான் கடைசி வந்த மாடல் என்ன?
ஓ கேமரா வந்து சேம் 200 MB camera, நல்ல யூனிக்கான டிசைன் உண்டு.
ஆ 200. ஆ என்ன ப்ரைஸ் என்ன இது?
அதே மாதிரி இன்னும் ஒன்று இருக்குது. இது நார்மலாக 1,55,000 ரூபா வரும்.
1,55,000.
இது வந்து ரேம் வந்து 12 GB RAM, 512 GB phone storage, 512 GB.
ஆ 12. ஆ 5 512 என்ன? ம் ஆ ஓகே.
இதுக்கும் சேம் 1 இயர் வாரண்டி வரும். அது மாதிரி இன்னும் ஒன்று இருக்குது X8Bன்னு சொல்லி.
ஆ ஐஃபோன் டிசைன் மாதிரி கிடக்குறேன்.
இதுவும் வந்து ஓ அதே மாதிரி தான், முன் டிஸ்பிளேயும் அப்படி தான், நோச் டிஸ்பிளே ஒன்று வரும்.
ம் ஆ ஆ
அதே மாதிரி 8 GB RAM, 512 GB ஃபோனோட ஸ்டோரேஜ்.
ஆ இது என்ன ப்ரைஸ்?
இது ப்ரொமோஷன் போகுது 75,000 வரும்.
அப்புறம் 75,000 ரூபா.
ஓ நார்மலாக இதில் வந்து 85,000 கிட்ட வரும்.
இப்போ நார்மலாக என்ன ப்ரைஸ் போகுது? கிட்டத்தட்ட 10,000 ரூபா தானே?
இதில் ஃபோனை காட்டுறேன்னு பாருங்க.
ஓகேண்ணா.
இதான் அந்த X8B.
ஆ okay, phone unboxing.
இதில் வந்து ஒரு கவர் ஒன்று, டிரான்ஸ்பரண்ட் கவர் ஒன்று ஃப்ரீயாக வரும்.
ஆ கவரம் வருதா அதுக்கு?
ஆமாம்,
இந்தா இது வேண்டிட்டேன்.
வாங்குறியோ? பில்
அது ஃபோனோட டிசைனை பாருங்கள், பின்னுக்கு அந்த பவுர்ஜி டிசைனில் இருக்குது, லெதர்.
பில் இனி தான் போடணும். வாவ், நல்லா இருக்கு. என்ன லெதரா? லெதர் மாதிரி என்ன நல்லா இருக்குண்ணே. இந்தா ஒன் பண்ணி பார்க்கலாமா?
அது மாதிரி ஆன் பண்ணி பார்க்கலாம்.
நீ வேண்டிட்டா நீ ஒன் பண்ணலாம் தானே.
Okay, one night Honor Pro by Android type C தானே?
போனா ஒரிஜினல்
ஓ இது ஃபோன் டம்மி இல்லை, இது ஒரிஜினல் தான்.
இது ஃபோன் தான்
ஒன்றாது நல்லா மெல்லிஸாக இருக்குண்ணே.
நல்ல ஸ்லிம்மாக இருக்கும்.
இந்தா சரியான மெல்லிஸாக இருக்குது இந்த ஃபோன்.
ஹுவாவி யூசர்ஸுக்கு இது ரொம்ப பிடிச்ச ஒன்று.
எனக்கு ஹுவாவி பிடிக்கும் தனிப்பட்டது. ஏன்னு சொன்னால் அந்த ஹார்ட்வேர்லாம் நல்லா இருக்கும். அந்த என்ன விழுத்தினாலும் டிஸ்பிளேலாம் போகாது, பேட்டரி லைஃப் நல்லா இருக்கும்.
அந்த யூசர்ஸுக்கு இது வந்து நல்லா இருக்கும்.
ஆனால் இந்த அடக்கமாக கையை இருந்தா ஐஃபோன் மாதிரி கிடக்குண்ணே கிட்டத்தட்ட.
இந்த செட்டிங்கை வேற அந்த செட்டிங்க லோகோ
நல்லா இருக்கு அந்த. ம்
கீபோர்ட்.
ஐஃபோன் மாதிரியே செட்டிங் நல்லா எல்லாம் அப்படி இருக்குண்ணே.
கம்பேர் பண்ணி பார்க்க போறியா?
கிட்டத்தட்ட ஐஃபோன் தான்.
சேம் ஓகே.
என்ன ஐஃபோன் எத்தனை சொன்னா?
இது வந்து உங்களுக்கு 75,000 ரூபாய் தருவோம்.
75,000 ரூபா ஐஃபோன்.
4 வட்டம் போட்டோம்.
ஆனால் 4 வட்டங்கண்ணே, ஒரு வட்டம் கூட.
8 GB RAM, 512 GB phone memory, 512 GB.
இது 512. ஆ
ப்ரைஸுக்கு best and best.
ம் நல்லா இருக்கு. இந்த நல்ல கலர் நல்லா இருக்கு, பச்சை கலர்.
1 year company warranty வரும்.
அந்த லெதர் நல்லா இருக்குண்ணே.
வேற என்ன கலர் இருக்குது?
கீரை நம்மள பிளாக் கலர் என்ன?
இதில் பிளாக் கலர் வரும். இது வரும் பிளாக் வந்து உங்களுக்கு நார்மலாக தான் வரும், கிளாஸ் டிசைனில்.
ஆ ஓகே ஓகே, லெதர் மாதிரி வருதுண்ணே.
க்ரீன் கலர் மட்டும்தான் அந்த லெதர் டிசைனில் வரும்.
நல்லா இருக்குண்ணா.
ம் வெயிட்டாக இருக்கு.
ஃபாஸ்ட் சார்ஜர்,
ஃபாஸ்ட் சார்ஜர் என்ன?
அது ஃபாஸ்ட் சார்ஜர் அடே, அது
கேபிள் எல்லாமே வரும்.
கேபிள்
சொல்லுங்க.
ரோமோ ஃபாஸ்ட் சார்ஜர், கேபிள்
ஃபாஸ்ட் சார்ஜர் வருது. அது பாக்ஸுக்கே வருது, சார்ஜர் பாக்ஸுக்கே வருது. நல்லா உண்மையாக நல்லா க்யூட்டாக இருக்குண்ணே.
கவரும் வருது அதுக்கு.
ம் கவர் வருது. இந்த நல்லா இருக்கு உண்மையிலேயே. ஆனால் வெயிட்டே இல்லைண்ணா அண்ணா.
லூஸ் வெயிட்டாக இருக்கும். இந்த கையில் வச்சுக்கொள்றதுக்கு ஒரு யூனிக்கான டிசைன் வந்து யூனிக்காக
கப்பட்ட
நல்லா உண்மையாக இந்த பார்க்க நல்லா இருக்குண்ணே.
இருக்கும்,
இந்த
ரிச் லுக் ஒன்று கொடுக்கும்.
இது நல்லா இருக்கு.
ம்
அந்த ரெட்மின்ட்டு அதுவும் நல்லா இருக்கு.
இதா இதா
ரெண்டு அந்த வந்த இப்போ அந்த ஃபோன் என்ன உடஞ்சு போச்சுடா, வெடிச்சிட்டு டிஸ்பிளே.
டம்மி வந்ததா நல்லா. ஓகே.
அதை மாதிரி நீங்கள் அடுத்தது பார்க்கலாம் ஹோனர்.
ம் ஹோனர் இதில் எனக்கு வைக்க மனசு இல்லையா, நம்மையாவே வைக்கிறேன் இதுலையா?
ஹோனர் சரி கொண்டு போங்க.
நல்லா இருக்கு உண்மையா.
X7B என்று சொல்லி
ஆ ஹோனர் X7B.
X7B.
என்ன கேமரா அப்படி பொம்மை பார்த்தீங்கன்னா இந்த டம்மியில் கிடந்தில்ல, டம்மி உண்டு கிட்டத்தட்ட இதே மாதிரி என்ன இந்த
இதுவும் 108 இது வந்து ஹோனர்.
ஆனால் பெரிய வட்டம் இது.
கொஞ்சம் பெரிய வட்டம் என்ன நல்லா இருக்குண்ணே. பிரிங்க நல்லா கலர் தான். இந்த இது ஒரிஜினல் டம்மி இல்லையா? டம்மியை போடுற ரெண்டு மாதிரி ஒரிஜினல் போட்டு விடணும்.
எப்படி இருக்கு?
கதை சாட்டி ஒரு இண்டி ஸ்டுடியோவுக்கு போட்டா. இது என்ன ப்ரைஸ் என்ன?
இதில் ப்ரைஸ் உங்களுக்கு 67,000 போட்டு தருவோம்.
67,000 ரூபா.
8 GB 256 GB 256 GB.
8 GB 256 67,000. Okay. இதில் வாரண்டி என்ன மாதிரி என்ன? 1 இயரா?
இது 1 இயர் கம்பெனி வாரண்டி வரும்.
1 year company warranty. Okay. எனக்கு எத்தனை ஃபோனை பார்த்தாலும் எனக்கு இதான் இப்போ கண்ணுக்கு நிற்குது.
நல்லா இருக்குண்ணா டிசைன்.
நான் மெல்லி சரியான மெல்லிசாக கிடக்கு. இந்த
அதை மாதிரி இன்னும் ஒரு மாடல் இருக்குது ஹோனரில் X9B சொல்லி.
ஆ X9B
இது வந்து நெட்ஒர்க் வந்து 5Gயோட வரும்.
5G.
அதாவது இது வந்து இதுக்கும் சேம் அந்த லெதர் டிசைன் தான்.
ஆ லெதர் டிசைன் தான்.
இதில் எட்ஜான டிஸ்பிளே. அதை மாதிரி இது வந்து ஷாக் ப்ரூஃப்னு சொல்லி கீழே விழுத்தினாலும் லேஸில் டிஸ்பிளே போகாது.
ஆ ஆ ஆ போகாது.
நம்மளால் இப்போ கீழே விழுத்தி உடைச்சா கூட விழுத்தினா கூட டிஸ்பிளே லேஸாக போகாது.
ஆ ஒன்றுமா ஒன்றும் நடக்காது. இதான் கடைசியாக வந்த ஃபோன்.
இது ஹோனரில் கடைசியாக வந்து இது மற்றது ஹோனர் H90 ரெண்டுமே கடைசியாக வந்த ஃபோன்.
ஃபோனோன்னு கேள்விப்பட்டேன். அந்த டிஸ்பிளே எல்லாம் பைக்கெல்லாம் ஏற்றி கொண்டு போகிறான்னு சொல்லி சொன்னா.
அவர் தான் இவர் தான்.
இவரா இவரா அது?
ஓ
இதுக்கு மேலே பைக் ஏற்றாலும் டிஸ்பிளே உடையாதா? உண்மையா அண்ணா?
உண்மை கதை. நாங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நாங்கள் டெஸ்ட் எல்லாமே பார்த்தோம். நாங்கள்
பார்த்துனீங்களா? இப்போ எங்களை குடிமா மாட்டீங்களா இப்போ? இது என்ன ப்ரைஸ் அண்ணா?
இதில் ப்ரைஸ் வந்து 1,20,000 ரூபா வரும்.
1,20,000.
1,20,000 ரூபா.
ஆ இதுக்கு வாரண்டி எவ்வளோ? 1 இயரா?
இதுவும் கம்பெனி வாரண்டி 1 இயர். நெட்ஒர்க் வந்து 5Gயோட வரும்.
ஆ
இதுவும் வந்து 12 GB ரேமோட வரும்.
12 GB RAM 1.
256 GB ஃபோனோட ஸ்டோரேஜ்.
ஆ ஓகே 256.
எனக்கு ஒரு இதாக இருக்குது, வேண்டி பைக் ஏற்றி பார்க்கணும், போட்டு பார்க்கணும் ஆசையாக இருக்குது. ஆனால் வேணாம். ஓகேண்ணா. வேறு என்ன ஃபோன் இருக்குண்ணா? வேறு எல்லாம் பார்த்தாச்சுண்ணா கிட்டத்தட்ட.
வேறு நார்மலாக ரியல்மி இருக்குது, அதாவது சட்டி இருக்குது, விவோ இருக்குது, ஒப்போ இருக்குது.
ரியல்மி இருக்குது. ஆ ஆ ஆ ஓகே. பட் அந்த நொக்கியா தானே காட்ட வேணாம். நொக்கியா காட்டேன் காட்டேன் போகக்கூடாது.
அது மாதிரி நோக்கியாவில் 1051 இருக்குது.
105.
இது வந்து 1 இயர் கம்பெனி வாரண்டியோட வரும், சாஃப்ட்லாஜிக்கிட்ட.
ஆ
இதில் ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 6000 போட்டு தருவோம்.
6000 ரூபா.
இதுக்கும் சேம் ப்ரமோஷன் தான்.
பட்டன் ஃபோன் என்ன?
ஓ, பட்டன் ஃபோன் டுவெல் சிம் போட்டுக்கொள்ளலாம்.
ஆ 2 சிம். ஓகே.
அது மாதிரி வாரண்டி இல்லாமல் நார்மலாக அப்படியும் இருக்குது. இதுன்னு சொன்னால் இன்னும் ப்ரைஸ் குறைவாக இருக்கும், 106ன்னு சொல்லி.
ஓ ஆ
இதுன்னு சொன்னால் உங்களுக்கு 3800 ரூபா போட்டு தருவோம்.
இது ஒரிஜினல் நோக்கியா தானே?
ஒரிஜினல் நோக்கி, இது ஒரிஜினலாக கம்பெனியால் வாரது, கம்பெனியால் வாரண்டியோட வாரது.
ஆ ஓகே. ம் டிரெக்டாக எடுக்கிறதா?
இது நாங்கள் டிரெக்டாக ஒன்றும் இல்லாமல் எடுத்துக்கொள்கிறபடியாக விலை குறைவாக இருக்கும்.
ஓகே ஓகே, சரி சரி. ம் நோக்கியாலாம் பழைய யூசர்ஸுக்கு தெரியும் என்ன?
அது மாதிரி நோக்கியாவில் ஓ இப்போ இருக்கிறாங்க பேசிக் ஃபோன் C11 C11 இப்போ வாரதில்லை, குறைவு வாரதில்லை குறைவு.
நோக்கியா C11 எல்லாம் இருக்கா? C11 phone எல்லாம் வாரம் என்ன? அதெல்லாம் ஒரு என்ன சொல்ல, அந்த காலத்துங்களுக்கு அதான் வந்து தெரியும் ஃபோன் மாதிரி என்ன.
C11 3310 அந்த மாதிரி வரும்.
ம்
இப்போ
சீரோ வாரது இதில் வாரது
பெரிய ஃபோன் வாரது
ரியல்மியில். ஓகே.
ரியல்மியில் வாரது.
ம்
நோக்கியாவில் அதை மாதிரி ஆண்ட்ராய்ட் ஃபோனும் இருக்குது.
ஆ நோக்கியால ஆண்ட்ராய்ட் ஃபோன்.
சேம் சாஃப்ட்லாஜிக் வாரண்டியோட வரும், அன்வாரண்டியோட.
ஆ எவ்வளோ இது?
இதுன்னு சொன்னால் ஒரு 30,000 அப்படி வரும்.
ஆ 30,000. Warranty 1 year.
1 year warranty, 1 year Softlogic வாரண்டியோடய வரும்.
1 year.
அது மாதிரி ரியல்மி இருக்குது, ஹானர் இருக்குது, ஹுவாவி இருக்குது, பேசிக்கில் ஐடெல் ஃபோன் இருக்குது, பட்டன் ஃபோன்கள் இருக்குது, பட்ஸ் ப்ரோ இருக்குது, செகண்ட் ஜென்ரேஷன் அப்படி வாரது.
ஆ ஆ ஓகே. சின்ன பட்டன் ஃபோன் என்ன? ஓகே, சரி சரியா. ஓ
இதில் உங்களுக்கு ரெண்டு கலர் சூஸ் பண்ணிக்கலாம். நம்மளா சில பேர் பிளாக் வந்து எல்லாருக்குமே பிடிச்சிக்கொள்ளும்.
ஆமாம்,
ஏஎன்சின்னு வாரது கொஞ்சம் நல்ல குவாலிட்டி, நல்ல குவாலிட்டி.
நல்ல குவாலிட்டி.
இது நாங்கள் வாரண்டியோட கொடுக்குறோம்.
ஆ ஓ ஓ
6 மந்த் வாரண்டியோட 6000 5500 அப்படி போட்டு தருவோம்.
ஹை காப்பி.
ஹை பா
இது மாஸ்டர் காப்பி, மாஸ்டர் காப்பி. அதே மாதிரி அச்சஸ்லாம் அந்த வெயிட்ல இருந்து எல்லாமே எப்படி இருக்கும், ஆனால் பாவிச்சு கொள்ளும்.
பாஜி
கிட்டத்தட்ட இது வரைக்கும் கம்ப்ளைண்ட் வந்தது இல்லை எங்களுக்கு, கம்ப்ளைண்ட் வந்தது இல்லை.
ஒரு கம்ப்ளைண்ட் இல்லை. ஆ ஓகே.
அதே மாதிரி இப்போ அந்த வார சாம்சங் ஃபோன் எல்லாத்துக்குமே வந்து சார்ஜிங் டாப் வாரது சரியான குறைவில் வாரதே இல்லை.
ஓ ஆமாம். ம்
அதே மாதிரி 25 வேட்ஸ் இருக்குது, 35 வேட்ஸ், 45 வேட்ஸ் எல்லாமே இருக்குது.
ஆ 45 வாட்ஸ். ஆ ஓகே.
அதுலேயும் நல்ல நிறைய இதழ் இருக்குது. கம்பெனியால் ஜெனியூனாக வாரது இருக்குது. அதை மாதிரி அதை விட கம்பெனி ஜெனியூன் மாதிரியே இருக்கும், கொஞ்சம் நல்ல குவாலிட்டி.
ஆ கம்மி. ஆ இது 6000 ரூபா என்ன?
இது வந்து 6 மந்த் வாரண்டியோட வரும்.
ஆ 6 மந்த் வாரண்டி.
இது வந்து இப்படி இருக்குது, நான் உங்களுக்கு 3500 போட்டு தருவோம்.
3500 ரூபா வாரண்டி.
இதுக்கும் சேம் வாரண்டி இருக்குது.
வாரண்டி இருக்கு.
இதை விட விலை குறைவாக ஒன்று இருக்குது.
ஆ 2000 ரூபா.
இது என்ன சொன்னால் 2000 வரும்.
ஓகே.
நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம்னு சொன்னால் இந்த UKCA இருக்கும் என்றால் நல்ல ஒரு இது ஜெனிவினாக வாரது உண்டு, நல்ல குவாலிட்டி.
ஓ இதில் இல்லை. ஆ ஆ ஓகே.
இது நார்மலாக வாரது, ஆனால் நார்மலாக பாவிச்சு கொள்ளும்.
நார்மலாக வாடகை பாவிச்சு கொள்ளலாம் என்ன?
ஒருத்தர் கஸ்டமர்கிட்ட ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் கொடுக்கணும்.
ஆ ஓகே ஓகே. பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி.
அது மாதிரி 45 இருக்குது, S23 Ultra, S24 Ultra, அதில் ஜெனிவினானதும் இருக்குது, கொஞ்சம் மாஸ்டர் காப்பியும் இருக்குது.
ஆ சரி. அதில் சார்ஜர் மாதம் கம்மியுமே இருக்குது. சரி.
ஐஃபோனில் ஜென்எக்ஸ் டாப் இருக்குது, 20 வேட்ஸ்.
ஓ, என்ன ப்ரைஸ் அது என்ன?
அது மாதிரி ஜென்எக்ஸ்ன்னு சொன்னால் நாங்கள் 10,000 கொடுக்குறோம் 6 மந்த் வாரண்டியோட.
10,000 6 மந்த் வாரண்டியோட.
ஜென்எக்ஸ்ட் இல்லாமல் ஆப்பிள் கேரோட இருக்குது. அதுன்னு சொன்னால் 6,500 கொடுக்குறோம்.
ஆ ஆ ஓகே, 6 மந்த் வாரண்டி வருது.
அதுக்கும் சேம் 6 மந்த் வாரண்டி வரும்.
ஓகே சரியா. மற்றது இந்தியாவில் ஃபோனுக்குரிய அசசரிஸ் எல்லாம் இருக்குண்ணே.
அக்சரிஸ் டெம்பர்ட் இருக்குது.
ஃபோன்
நார்மலாக டெம்பர்ட்ற ப்ரைஸ் வந்து நார்மலாக 300லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
300 ரூபாயிலேருந்து டெம்பர்ட்.
300 ரூபாயிலேருந்து டெம்பர்ட்ஸ் இருக்குது.
ஆ
கவர் வந்து நார்மலாக 500லேருந்து இருக்குது.
ஆ எல்லா ஃபோனுக்கும் கவரும் இருக்கா?
500 அது குறைவாகவும் இருக்குது. எல்லா ஃபோனுக்குரிய கவர்ஸ், பேக் கவர்ஸ், அதாவது பவுச், அது டேப்லெட்டுக்குரிய டெம்பர்ட்ஸ், டேப்லெட்டுக்குரிய கவர்ஸ்.
இந்த ஃபுல்லாகவே இருக்குப்பா. பவுச். ஆ இது அந்த வயசு போனால் கூட பாவிக்கிறேன் என்ன?
ஆனால் இப்போ நார்மலாக சேஃப்டிக்கு எல்லாருமே அதை பாவிச்சு கொள்வது,
சேஃப்டிக்கு தான் டிஸ்பிளே இந்த காசுகளுக்கு தான் பாவிக்கணும் என்ன? ஓகே, மற்ற ஸ்மார்ட் வாட்ச்
அது மாதிரி ஸ்மார்ட் வாட்சஸ் இருக்குது. கம்பெனி வாரண்டியோட உள்ளதும் இருக்குது, வாரண்டி இல்லாமல் ஸ்மார்ட் வாட்சஸும் இருக்குது.
நார்மலாகவே இருக்கு. ஆ ஓகே.
கூடுதலாக இப்போ யங்ஸ்டர்ஸ் கூடுதலாக யூஸ் பண்ணுற இந்த மாதிரி கோல்டு ஸ்மார்ட் வாட்சஸ்.
ஆ ஐஃபோன் மாதிரி இருக்கு. ஆப்பிள் வாட்ச்
இந்த எங்களோட இளமாக்கள் கூடுதலாக அந்த கோல்டை கொஞ்சம் விரும்பிக் கொள்வாங்க,
தங்க மணிக்கூடு.
இதை கேட்டு வருவாங்க. அது மாதிரி இன்னமும் ஒன்று இருக்குது, மோஜு ஒன்று சொல்லி.
ஆ ஆ
இதுக்கு 1 இயர் வாரண்டியோட வரும்.
வாரண்டி.
இது வந்து சேம் அமோல்டு டிஸ்பிளேயோட வரும்.
ஆ
இது நான் கிட்டத்தட்ட ஒரு 2 வீக்ஸுக்கு மேலே சார்ஜ் நிற்கும்.
ஆ என்ன ப்ரைஸ்?
இது நார்மலாக நாங்கள் 14,500 கொடுக்குறோம். 1 இயர் வாரண்டியோட வர்றது, 1 year வாரண்டியோட வர்றது.
ஆ ஓகே, 1 year warranty.
இதான் ஒரு பாக்ஸ்.
ம் இங்கே இருக்குண்ணே. ஓகே,
அது மாதிரி எங்கள்கிட்ட இந்த பேக்ஸஸ் இருக்குது.
பேக்கில் இருக்குண்ணே.
இது வந்து குவாலிட்டியான பேக்ஸஸ்.
இது நான் வந்தோடனே ஒருத்தனை காட்டி சொன்னான், டேய் பேக் நல்லா இருக்கு நல்லா இருக்கேன்ட்டு.
இதில் நார்மலாக
வேண்டியதுனே நீ கிஃப்ட் பண்ணக்கூடாது.
வாட்டர் ப்ரூஃப் நல்லா.
வாட்டர் ப்ரூஃப் பெஸ்ட் ப்ரைஸில் வரும் எல்லாமே.
எவ்வளோ என்ன ப்ரைஸ் இது? அதில்
இது உங்களுக்கு நாங்கள் 3500 தருவோம். அந்த மாதிரி இந்த பேக்ஸ் இருக்குது.
3500 ரூபா. ஆ இந்த சைட் பேக் பல்லுக்கும் பைக்கும்
பர்த்டே வேண்டிதான்.
இந்த பைக் வந்து நான் பண்ணி தரணும்.
நண்பனுக்கு கிஃப்ட் ஒன்று வேண்டிதான்.
நல்லா இருக்கா?
செருப்பு வேண்டிட்டு வந்தேன் நான்.
எங்கே பண்ணி தந்த நீ? செருப்பு இது மற்ற செருப்பு கோயிலில் களவு போட்டது செருப்பு.
இந்த பேக்ஸ் இருக்குது. இது வந்து 4000 அப்படி வரும்.
ஆ 4000 ரூபா.
நல்ல பேக், யூனிக்கான டிசைன் உண்டு, நல்ல லெதர்.
ம் ம்
அது மாதிரி ப்ளூடூத் ஸ்பீக்கர்ஸ் இருக்குது, இயர்ஃபோன்ஸ் இருக்குது,
ஓகே ஓகே, ஃபோனுக்கு எஸ்எஸ்எஸ் எல்லாமே இருக்குண்ணே.
டெம்பர்ட் கிளாஸ், யூவி, எல்லா விதமான டெம்பர்ட்டும் இருக்குது.
ஆ ஓகே. ஆனால் இங்கே யூவி ரிசல்ட் தான் ஞாபகம் வருது. இந்த ஃபோனுக்கு யூவி டெம்பர்ட் ஒட்டணுமாண்ணா? ஒட்டுவோமா?
ஓட்டோ கண்டிப்பாக. யா
எனக்கு கட்டாயம் இந்த ஃபோனை நான் ஸ்டிக்கராக ஒட்டி வச்சிருக்கேன். என்ன மற்ற டெம்பர்ட் ஒட்டி ஒட்டி உடியுது ஒரு அந்த ஸ்டிக்கராக ஒட்டி கிடக்கு, மற்ற உரியுது.
ஆ ஓகே
அதனால் இப்போ யூவி ஒட்ட போகிறோம். ஒட்டுவோமா? இது மற்ற டைம் இதுக்கு ஸ்டிக்கர் ஒட்டி கிடக்கண்ணே அதுக்கு அது பாதுகாப்பு இல்லை தானே?
ஓகே. ஸ்டிக்கர் வந்து அவ்வளோ இதில் தானே நாங்கள் நல்லா டெம்பர்ட் ஒன்று தரோம், யூவி டெம்பர்ட்னு சொல்லி.
ம் ஆ
இது வந்து உங்களோட சைட் டிஸ்பிளே எல்லாம் வந்து கவர் பண்ணிக்கொள்ளும்.
கவர் பண்ணுவேண்ணே. இந்த ஒட்டுறதால டிஸ்பிளேக்கு பாதுகாப்பு இல்லையோண்ணே?
இதை ஒட்டுறதால டிஸ்பிளேக்கு பாதிப்பு இல்லை.
ஆ ஓகே, எனக்கு கன்னடத்தில் கேள்வி பண்ண.
நார்மலாக யூவி தானே.
ஆ
இப்போ இந்த லைட் வந்து சரியான மென்மையாக இருக்கும்.
ஆ
அதால் ஹீட் பண்ணோம்னு சொன்னால் அந்த உள்ளே வர்ற லிக்யூட் வந்து காஞ்சிடும்.
காஞ்சிடும்.
என்னென்னு சொன்னால் உங்களோட டிஸ்பிளே வந்து எச்சான டிஸ்பிளே தானே.
ஆமாம், அதான் பிரச்சனை.
இப்போ நார்மலாக வேறு டெம்பர்ட்டுகள் ஒட்டினா நீங்கள் கவர் போடையோ இல்லாட்டி பாக்கெட்டில் வச்சு எடுத்துக்கொள்ளவே டெம்பர்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக கலரும்.
ம் கலண்டுருமா?
டெம்பர்ட்ற ப்ரைஸும் விலை கூடுன்றபடியாக கஸ்டமர்ஸுக்கு வந்து சாட்டிஸ்ஃபை இல்லாது என்ன நான் எடுத்து போட்டு 2 நாள் உடஞ்சி போச்சு.
ம் அதானே பெரிய பிரச்சனை.
இதுன்னு சொன்னால் கொஞ்சம் கூட நாள் நின்று கொள்ளும்.
ம் உண்டு கொள்ளும்.
நான் உங்களுக்கு ஒட்டி தரேன். இதை
சரி, ஓகே அண்ணா.
இந்த மெல்லிய ஒரு பொழுத்தின் மேற்கிடந்த டிஸ்பிளே
இவங்களோட டிஸ்பிளே கீறுபடாமல் இருக்கிறதுக்கு போடலாம்.
அதெல்லாம் அப்படி தெரிஞ்சிருக்கு. திருப்படாதபடியோ
அவ்வளோதுக்கு பாதுகாப்பாக பாவிக்கிறது. பேக் எடுத்து காட்டும் என்ன நடக்கணும் உங்களுக்கு நம்ப மாட்டேங்கிறேன். இங்கே பேக் இந்த நான் எப்போவுமே இந்த ஃபோனை இதால் சுற்றி தான் பாவிக்கிறேன், பாதுகாப்புக்காண்டி.
சுற்றி வைக்கிறது. யூவி லைட் ஒன்று வரும், சிம் ஒன்று வரும்.
கூடாது.
இந்த லைட் வந்து கண்ணுக்கு கூடாது.
ஓ
நாங்கள் போட்டுட்டு கீழே வச்சுட்டு அது அப்புறம் அப்படியே டஸ்ட்பின்லேயே போட்டு விடுறது.
ம் சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் கிட்ட வைக்க கூடாதுன்னு சொல்கிறேன். என்ன
அது மாதிரி இந்த யூவி ஒட்டுறதும் கொஞ்சம் கஷ்டம் பண்ணுறதை விட பொறுமையாக ஒட்டணும்.
கஷ்டம் என்ன? ம்
ஏன்னு சொன்னால் அவங்களோட ஸ்பீக்கர்ஸ் இதுக்குள்ளே போயிட்டுன்னு சொன்னால் பேசலாம் போயிடும்.
சரி சரியா.
அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் ஸ்டிக்கர் எல்லாம் ஒட்டி
ஆ எல்லாம் பூசி மிளகி
மழுகி
டெம்பர்லாம் என்ன விலை அண்ணா?
டெம்பர்ட் வந்து நார்மலாக 3000 ஓட்டுறோம் நாங்கள். யூவி ஒரு ப்ரைஸில் இருக்குது.
3000 ரூபா. ஆ
நம்ம 2500 2000
ஆ ஓகே ஓகே.
இல்லை போகக்கூடாது,
உள்ளுக்கு ஸ்பீக்கரை போகக்கூடாது.
அதுலேயே வருது என்ன ஸ்டிக்கர்?
அதோடய வரும்.
முன்னாடி இந்த ஸ்டிக்கர் ஏன் வருதுன்னு தெரியாது, இப்போ முழங்கு ஏன் வருதுன்னு
இது வந்து நம்மளாக என்னத்துக்கு வாரதுன்னு சொன்னால் இப்போ டெம்பர்ட்டில் டஸ்ட் இருந்தால் ஒட்டி இழுக்கிறதுக்கு.
ஒட்டி இழுக்க. ஆ நீங்கள் பாதுகாப்பு தண்ணி வருதுங்க.
இந்த மோஸ்ட்லின்னு சொல்லி நல்ல பிராண்டட் உண்டு.
ஆ ஓகே. தண்ணி மேலே கிடக்கு வச்சா அப்படியே சரியா பபிள்ஸ் தானே?
ஆட்டோமேட்டிக்காக அந்த இது வெளியில் வந்துடும்.
இல்லை அட்ஜஸ்ட் வைக்க கொள்ளுங்க, வைக்கணும் ஒரேடியா.
பபிள்ஸ் இல்லாமல் நாங்கள் ஓட்டணும். ஓ ஓ வைக்கிறதெல்லாம் விஷயம் இருக்குது. வைக்கல நடுவில் பபிள்ஸ் வந்துச்சுன்னு சொன்னால் அவ்வளோ தான்.
ம்
அப்புறம் நாங்கள் தள்ளி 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 தான் கொண்டு போகணும். இந்த யூவியை ஹீட் பண்ணோம்னு சொன்னால் உள்ளே இருக்க அந்த லிக்விட் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே காஞ்சிரும்.
ம் காஞ்சிருமா? கை தொடவே தேவையில்லை. என்ன
நம்மளை அப்படியே வச்சு
எவ்வளோ நேரமா சும்மா இந்த இதுன்றது?
நார்மலாக ஒரு 5 மினிட்ஸ் காணும்.
5 நிமிஷம். இப்போ நாங்கள் அடுத்தது லேப் என்ன லேப்டாப்பும் இருக்கு என்ன?
லேப்டாப்ஸ் எல்லாம் டெல் சம்மந்தமானது, மற்ற HP, Acer, மற்றது வந்து MSI எல்லா இதுவுமே இருக்குது.
ஆ HP, ஆ MSI
நார்மலாக பேசிக்காக டெல்லில் வந்து i3 இருக்குது.
i3
i3ன்னு சொன்னால் உங்களுக்கு 1,67,000 ரூபாய் இருக்குது.
1,67,000, 2 இயர்ஸ் வாரண்டி.
67,000 ரூபா 2 இயர்ஸ் வாரண்டியோட வரும். நார்மலாக அது வந்து பேக் பேக் கொண்டு ஃப்ரீயாக தருவோம்.
ஆ பேக் உண்டு.
எல்லாத்துக்குமே பேக் பேக் கொண்டு ஃப்ரீயாக வரும்.
ஆ
டெல் HP இந்த மாதிரி
ஆ, டெல்லுக்கு டெல் பேக்கு
பேக் பேக் எல்லா லேப்டாப்ஸுக்கும் பேக் பேக் ஒன்று ஃப்ரீயாக வரும்.
பேக்கில் இருக்குன்னு.
மற்றது நார்மலாக i7 இருக்குது, i5 இருக்குது, i5 இருக்குது.
i7 i5 இருக்குன்னு சொல்ல. ஐ
i5ன்னு சொன்னால் 2,32,000 அப்படி வரும்.
2,32,000.
32,000.
விலைகள் கூடி இருக்கா குறைஞ்சிருக்காண்ணே இப்போ லேப்டாப்?
இதில் வந்து நார்மலாக இப்போ கூடி தான் இருக்குது.
கூடி தான் இருக்கு என்ன?
ஆனால் நார்மலாக எங்கள்கிட்ட அந்த பழைய ஸ்டாக்ஸ்ன்றபடியாக நாங்கள் பழைய விலைக்கே விற்கிறோம்.
ஆ, பழைய விலைக்கு கொடுக்குறீங்க.
எங்கள்கிட்ட விற்கிற i3 வந்து 1,77,000 அப்படி போகுது.
ஆ ஆ
இதே கம்பெனியில், அதாவது வந்து இப்போ ஷோரூமில் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் தான் விற்கலாம்.
ஆமாம்.
அங்கே வந்து 2,05,000 மட்டும் போய் கொண்டிருக்குது.
ஆ, 2,05,000.
எங்களோட பழைய ஸ்டாக் நாங்கள் டிசம்பர் மாதம் பர்ச்சேஸ் பண்ணபடியாக கிட்டத்தட்ட ஒரு 1000 துண்டு எடுத்து நாங்கள்.
ஆ ஆ ஆ, இங்கே இருக்கு, நான் அடிக்கிறேன்.
அதனால் அப்படியே அந்த பழைய ப்ரைஸுக்கே நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
கொடுக்குறீங்க 2 இயர்ஸ் வாரண்டியோட.
2 இயர்ஸ் வாரண்டியோட, 2 இயர்ஸ் வாரண்டியோட. அது மாதிரி கீபோர்ட் இருக்குது, பிரிண்டர்ஸ் இருக்குது எங்கள்கிட்ட.
ஆ, ஓகே ஓகே. பிரிண்டர்ஸ் எல்லாம் இருக்குண்ணே.
ஜென்ரேஷன் வந்து நார்மலாக 13 ஜென்ரேஷன் இருக்குது.
ஆ
i3ல 13 ஜென்ரேஷன் 8 GB 512 GB SSDயோட வரும்.
ஆ, ஓகே.
அதான் i3ல வரது பேசிக்காக 1,67,000 வரும்.
பேசிக் என்ன? ம், i5 இருக்குது.
அது 5லேயும் இருக்குது, i5ல இருக்குது. அதுக்கும் சேம் 8 GB 512 GB SSDயோட வரும்.
ஓகே. ஆ,
13 ஜென்ரேஷனோட வரது தான்.
தேர்ட் ஜெனரேஷன் என்ன? ஓகே, இதுதான்.
3530ன்னு சொல்லி அதில் model number. Original Windows, genuine Windows வரும்.
ஆ, விண்டோஸோட வேறு என்ன?
ஒரிஜினல் விண்டோஸோடய வரது.
ஆ, ஓகே. பட் உங்கள்கிட்ட கேமிங் லேப்புகள் எல்லாம் இருக்கா அண்ணா?
கேமிங் லேப்புகள் இப்போதைக்கு கம்பெனியில் ஸ்டாக் எதுவுமே இல்லை.
இல்லை. ஆ,
இப்போ நெக்ஸ்ட் மந்த்துக்கு பிறகு அப்டேட் ஒன்று வரும்.
டெல் மானிட்டர் எல்லாம் இருக்குண்ணே.
மானிட்டர்ஸ் பிசி எல்லாமே இருக்குது.
ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணா நிறைய விஷயங்களை காட்டியிருப்பார். அதாவது அங்கால ஃபோன் கடை பார்த்துனாங்க, இங்கால லேப் கடை, அதாவது கம்ப்யூட்டர் கடை பார்த்துனாங்க. இங்க நிறைய விஷயங்கள் இருக்கு. உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் நீங்களே தொடர்பு கொள்ளலாம். என் ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் போட்டுக்கிறேன், இதுக்கு தொடர்பு கொள்ளலாம். என்ன பட் நீங்கள் இப்போ ஆஃபர்களை போகிறோன்னு சொன்னால் என்ன நாங்கள் பார்க்குறது?
அதாவது நீங்கள் எங்களோட ஃபேஸ்புக் வலைத்தளத்தினூடாக உங்களுடைய விலை கழிவுகள், ப்ரொமோஷன்ஸ் போடுறது எல்லாம் உடனுடன் அப்டேட் பண்ணி கொண்டிருப்போம்.
ம், அதில் அப்டேட் பண்ணி கொண்டு இருப்பீங்களா அப்படின்னு? ஆ, ஓகே,
நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி லைக் பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் அதுக்குரிய வார விஷயம் எல்லாமே நீங்கள் அதை தெரிஞ்சு கொள்ளலாம், பார்த்துக்கொள்ளலாம்.
பார்த்துக்கொள். என்ன பேரில் இருக்கு அண்ணா?
எங்களோட dial luck phone shop சொல்லியிருக்குது.
ஓகே, நான் வேணா அந்த லிங்க்குகளை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் நீங்கள் அதில் போய் பார்த்துக்கொள்ளலாம். பட் நன்றி அண்ணா, இவ்வளோ நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. உண்மையிலே இந்த ஃபோனுகளெல்லாம் நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. என்ன அதை பார்த்து வரணும், சார்ஜரில் என்ன பார்த்து வரணும்னு சொல்லி நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தேன். உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் நீங்கள் நேர், அதாவது நேஷன் ட்ரஸ்ட் பேங்க், அந்த பேங்குக்கு நேர் எதிராக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கடை இருக்குது, நீங்கள் வந்து பார்த்துக்கொள்ளலாம். சரி, ஓகே, அவ்வளோ தான். வீடியோ முடிச்சுக்கொள்ளுங்க. லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம கேஎஸ் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. Okay, see you, tata, bye bye.